கேட்க வேண்டிய இடத்திலே கேட்க வேண்டிய கேள்வியை அந்த ஊடகவியலாளர் கேட்டிருக்கிறார். அதற்கு இவருக்கு பதில் சொல்ல முடியவில்லை. தன் பக்கம் அவர் குற்றத்தை வைத்திருக்கிறார், அதற்கான சரியான பதிலை சொல்ல முடியவில்லை. உட்கார்ந்து போட்டு இவருக்கு கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திக்குமுக்காடின பிறகு இது இங்கே வந்து சொல்றாரு தமிழ் டயஸ்போரா கூடிய தேவைக்காக செய்ய, அந்த தேவைக்காக செய்யப்பட்டிருந்தது என்று அவருடைய கருத்தை ஒரு வாதத்துக்காக எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்கள் கேட்ட கேள்வி பிழையானதல்ல.
இரண்டு மணி நேர நேர்காணல் ஒளிபரப்பப்பட்டதாம். ஆனால் ஒரு மணித்தியால் ஐம்பது நிமிட மாத்திரமே இவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள்.
இல்லை,
முழுவதுமாக வெளியிட்டால் இது உண்மை என்னவென்று தெரிந்திருக்கும். நான் யார் என்பது அங்கு.
நிச்சயமாக இப்ப இது இதுல எனவே இது இங்கு இந்த இடத்திலே அல் ஜசீராவுடைய பேட்டி என்பது நிச்சயமாக இது ஒரு யாருடைய தேவைக்குமாக சொல்லப்பட்டது. அவர் அவ்வாறு இருக்குமா இருந்தால் ஏன் அந்த அந்த இடத்திற்கு இவர் கலந்து கொள்ளவில்லை? இவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செவ்வியிலே தெளிவாக குறிப்பிடுகின்றார், எனக்கான நாள் குறிக்கப்பட்டிருக்கிறது, அது ராஜபக்ச அது குறிக்கப்பட்ட ஆகிவிட்டது, நான் அதை எண்ணிக்கொண்டு தான் இந்த செவ்வியிலே நான் வந்து அழைக்கிறேன். என்னை கொல்லுகின்ற அந்த தினம்தான் இவர்களுக்கு இவர்களுக்கான கவுண்ட் டவுன் என்ற விஷயத்தை அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்றொரு குறுகிய நேரத்திலான நேர்காணலூடாக உங்களை சந்திக்கின்றோம். இன்று எங்களோடு பேசுவதற்காக இப்பொழுது சமகாலத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த அரசியல் சார்ந்த விடயங்களை பேசுவதற்காக இன்றும் எங்களுடைய கழகத்திற்கு வருகை தந்து எங்களோடு இணைந்திருக்கின்றார் என்பிபி கட்சியின் கொழும்பு மாவட்ட ஊடக இணைப்பாளர் தாகா ஐன்ஸ்டீன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ருக்ஷன்.
தொடர்ச்சியாக கடந்த நேர்காணல்களின் போது மக்கள் நிறைய கேட்கின்றார்கள், தாகா ஐன்ஸ்டீனோடு பேசுங்கள், இன்னும் ஏராளமான நேர்காணல் நிகழ்ச்சிகளை செய்யுங்கள், நிறைய விவரங்கள் அவர் வெளிப்படுத்துகிறார் என்றெல்லாம் மக்கள் கேட்டு நிற்கின்றார்கள். ஆகவே நான் நாங்கள் இன்று உங்களையும் அழைத்திருக்கின்றோம். இப்பொழுது சமகாலத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த அரசியல் சார்ந்த விடயங்களை பேசி ஒரு மக்களுக்கு தெளிவை பெற்றுக் கொள்வதற்காக முதலாவதாக நாங்கள் பேசுவதென்றால் இப்பொழுது பேசக்கூடிய விடயம் என்னவென்று பார்த்தால் டொப்பில் இருப்பது இந்த நேற்றைய தினம் வெளியான அல் ஜசீரா ஊடகத்தில் வெளியான இந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனான நேர்காணல், அல் ஜசீராவின் நேர்காணல் எட்டு டு எட்டு என்ற நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி பற்றி தான் இன்று பரவலாக பேசப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நேர்காணலில் வறுத்தெடுக்கப்பட்டார் என்று தான் சொல்லப்படுகிறது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவுடைய ஆதரவாளர்கள் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. காரணம், அவர் நாட்டின் சார்பாகவும் நாட்டின் இராணுவத்தையும் காப்பாற்றி சர்வதேசத்திலே விட்டு கொடுக்காமல் இந்த நாட்டையும் நாட்டு இராணுவத்தையும் நாட்டு மக்கள் பெரும்பான்மையின மக்களையும் விட்டு கொடுக்காமல் பேசிவிட்டு வந்திருக்கின்றார். ஆகவே அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார், அந்த இடத்திலே அவர் தலை குனியவில்லை என்றெல்லாம் பல்வேறு கருத்துக்களை வெளியிடுகிறார்கள். ஒரு பக்கத்திலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நேற்றைய தினம் ஒரு ஊடக சந்திப்பிலே கூறியிருக்கின்றார், அது வந்து டயஸ்போராக்கள் முன்னாள் விடுதலை புலிகளுடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர் அந்த இடத்தில் இருந்ததாகவும் அவர்களுடைய அஜெண்டா இது என்றும் எல்லாம் சொல்லி இப்பொழுது பரவலாக இதுதான் பேசப்பட்டு வருகின்றது. உங்களுடைய பார்வையிலே அரசாங்கத்தின் சார்பிலே ஒரு ஊடக இணைப்பாளராக, என்பிபி கட்சியின் ஊடக இணைப்பாளர்கள், நீங்கள் இந்த விடயத்தை எப்படி பார்க்கின்றீர்கள்? அவர் பேசிய விதங்கள் எப்படி, விடயங்கள் எப்படி, என்ன மாதிரி?
குறிப்பாக முதல்ல ஒரு விடயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். ரணில் விக்ரமசிங்கை பொறுத்தவரையிலே அவர் ஒரு செவ்வி ஒன்று கொடுப்பதாக இருக்கலாம் அல்லது ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுக்கிறதா இருக்கலாம். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் ஐ கான்டாக்ட் வச்சுக்கொள்ள மாட்டார். நிச்சயமாக அவர் கண்ணோடு கண்ணை பார்த்து அல்லது ஊடகவியலாளர் சந்திச்சோ அல்லது அவருக்கு எதிரே இருக்கக்கூடியவருடைய கண்ணை பார்த்து கதைக்கின்ற வழக்கம் அவருடைய கிடையாது. ஆனால் நேற்றைய அந்த செவ்வியிலே, நேற்று அல் ஜசீராவுடைய மஹதி ஹசனுடைய அந்த செவ்வியிலே ரணில் விக்ரமசிங்க தன்னை அறியாமலேயே அவருடைய ஐ கான்டாக்ட் அதிகமான சந்தர்ப்பத்திலே ஊடகவியலாளரை சந்திக்கக்கூடிய, அவர் நேராக கண்ணை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சு. இதற்கு முந்தைய எந்த நீங்கள் விஷயத்தை பார்த்தாலும் ரணில் விக்ரமசிங்க ஒரு நாளும் நேரடியாக கண்ணை பார்த்து கதைக்க மாட்டார். அப்படி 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 தான் கதைப்பார் அவர். என்றால் அவருக்கு ஐ கான்டாக்ட் வச்சு பேசக்கூடிய ஒரு ஆள் ரொம்ப அப்போ அவங்க பேச மாட்டாங்க. அவங்க பேசக்கூடிய அப்படியாக பேசக்கூடியவங்க ஒரு மோசமான சிந்தனையில் உள்ளவங்க தான். ஆனால் இந்த நேற்றைய அந்த சம்பவத்திலே ரணில் விக்ரமசிங்கவிடம் வந்து வைக்கப்பட்ட அத்தனை கேள்விகளும் அவர் ஆட்சியில் இருந்த சந்தர்ப்பத்தில், அவர்கள் அதிகாரத்தில் இருந்த சந்தர்ப்பத்திலே இடம்பெற்ற அசம்பாவிதங்கள் குறித்து அல்லது பிரச்சனைகள் குறித்தே அவரிடம் விசாரிக்கப்பட்டது. இதிலே திட்டமிட்டு டயஸ்கோராக்களுடைய சேவை தேவையை நிறைவேற்ற வேண்டும் என்ற எந்த அடிப்படையும் இல்லாத ஒரு கருத்தையே அவர் வெளியிட்டிருக்கிறார். நிச்சயமாக அவ்வாறு இல்லை. ஊடக சந்திப்பென்றால் என்னை என்னை பற்றின நீங்கள் சாதகமாகவும் கேள்வி கேட்பீர்கள், எனக்கு திக்குமுக்க கூடிய அளவிலான கேள்விகளும் நீங்கள் ஊடகவியலாளர்கள் உங்களுக்கு தேவை மக்களுக்கு சரியான விதத்திலே தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பைத்தான் ஊடகவியலாளர்கள் செய்கின்றார். நீங்கள் எனக்கு சாதகமாகவும் எனக்கு சார்பான கேள்வியை கேட்கவில்லை என்று சொன்னதுக்காக இல்லை நீங்கள் இன்னொருத்தருடைய தேவைக்காக நீங்கள் செய்கிறீர்கள் என்று குற்றச்சாட்டை நான் வைக்கிறதா என்றால், நான் உண்மையிலேயே ஊடக தர்மத்தை அறியாத நிலையிலே நான் வந்திருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க ஒரு ஜாம்பவானாக குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் தன்னை ஒரு ஜாம்பவானாகவே காட்டி வந்திருக்கின்றார். அவ்வாறான ஒருவர் ஒரு ஊடகங்களிலே சென்று தான் ஒரு மொக்கேனப்பட்டு வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமையில் இருக்கிறது. அதனால் இலங்கைக்குள்ளே இருக்கக்கூடிய ஊடகங்களிலே அவர்கள் அதிகாரத்தில் இருக்கிற போது செய்கின்ற போது அவர்கள் சில சந்தர்ப்பங்களிலே ஊடகங்களிலே இவ்வாறான விடயங்களை செய்யாதீர்கள், சொல்லாதீர்கள், அதை கட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஊடகங்களும் அதை அனுசரித்த ரீதியிலே தான் அவர்கள் இந்த நாட்டுக்குள்ளே செய்வாங்க. நாட்டுக்கு வெளியில் என்பது அவர்கள் அவர்களுக்கான ஊடக தர்மத்தையும் ஊடகத்தினுடைய உச்சகட்ட பயன்பாட்டை பயன்படுத்தக்கூடிய நிலையிலே தான் சில. அதிலும் அல் ஜசீரா என்பது பல உண்மைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஊடகம். அப்போ அந்த அல் ஜசீராவில் இருக்கக்கூடிய மஹதி ஹசன் என்பவர், இவரை விட வயசு நாற்பத்தஞ்சு வயதுடைய ஒரு ஊடகவியலாளர். அவர் கேட்கின்ற கேள்வி அனைத்துமே இவருடைய காலத்தில், இவர் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய காலத்தில், இவர் யகபாலன் ஆண்டு, அதாவது நல்லாட்சி அரசாங்கத்தில் இருக்கின்ற போது ஈஸ்டர் குண்டு தாக்கல் இடம்பெற்றது. இவர் இளைஞர் விவகார அமைச்சராக இருந்த சந்தர்ப்பத்திலே யாழ்ப்பாணத்தினுடைய ஜூலை கலவரம் ஏற்பட்டது. ஜூலை கலவரத்துக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்டது. இது போன்று அவரிடம் கேட்கப்பட்ட ஐந்து ஆறு கேள்விகள் அனைத்துமே இவர் அதிகாரத்திலே இவர் அதிகாரத்தில் இல்லாத போது அல்ல. அதே நேரம் ராஜபக்சேயோடு இவர் நேருக்கு நேர் எதிர் இவர் எதிரியாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிறார். இருவருக்கும் இடையிலே பலத்த போட்டி இருக்கின்றது, இருவருக்கும் இடையிலே பலத்த கோபம் இருக்கின்ற அடிப்படையில் பேசப்படுகின்றது. எவ்வாறு நீங்கள் ராஜபக்சேயோடு கூட்டு சேர்ந்தீர்கள் ஒன்றாக அவருடைய பார்ட்டியில இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டது அழகாக தெரிகின்றது.
பிறந்த நாள் பிறந்த நாள்
இதை டயஸ்கோராக்களுடைய தேவைக்காக டயஸ்கோராக்கள் வந்து டயஸ்கோராக்கள் கட்டாயம் வருவார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், தமிழ் தரப்பினர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த போராட்ட காலத்திலே கடந்த காலத்தில் முப்பது ஆண்டு கால போராட்ட காலத்தில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார் தமிழர்கள். அந்த போராட்டத்தை உருவாக்கியது யூஎன்பி அரசாங்கம். அந்த அரசாங்கத்தில் இவருடைய மாமா ஜனாதிபதியாக இருந்துட்டு இருந்திருக்கிறார். இவர் பல அமைச்சு பதவிகளை வைத்திருக்கின்றார். அப்போ அந்த சந்தர்ப்பத்திலே கேட்க வேண்டிய இடத்திலே கேட்க வேண்டிய கேள்வியை அந்த ஊடகவியலாளர் கேட்டிருக்கிறார். அதற்கு இவருக்கு பதில் சொல்ல முடியவில்லை. தன் பக்கம் அவர் குற்றத்தை வைத்திருக்கிறார், அதற்கான சரியான பதிலை சொல்ல முடியவில்லை. இந்த பட்டலந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சந்தர்ப்பத்திலே தங்களுடைய இனத்துக்கு தங்களுக்கு எதிராக ஒரு ஒரு சக்தி ஒன்று வருகின்றது, இடதுசாரி சக்தி ஒன்று முன்னேறி வருகின்றது.
சிறைக்குள்
அந்த சக்தியை தடுத்து நிறுத்துவதற்காக இவர்கள் வேறு வழி இல்லாத சூழலிலே ஆயுத கலாச்சாரத்தில் கொண்டு இவர்களை அடக்குவதற்காக பட்டலந்த வதை முகாமை செய்தார்.
சித்திரவதை, ஓ
அதற்கு எல்லாரும் அவருடைய டையிலே ரத்தம் இருக்கின்றது என்ற அளவுக்கு பார்லிமெண்டத்தில் பேசப்பட்டு இதற்கு எதிராக வழக்குகள் தொடரப்பட்டது. அதுக்காக ஜனாதிபதி அறிக்கை இருக்கிறார். ஆனால் அந்த அறிக்கையில் கூட அவர்கள் ஆட்சியில் இருந்த நேரம் தான் ஜன ஜனாதிபதி ஆணைக்குழு போடப்பட்டது. அதிலே நூறு வீதம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அறிக்கையாக இருக்கிறது. அவர் அதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறார். நாங்கள் அது பார்லமெண்டத்திலே பேசிக்கிறோம், பார்லமெண்ட்டில் டேபிள் பண்ணியிருக்கிற விஷயத்தை பேசிக்கிறதே விட அது முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அறிக்கையாக கருத முடியாது. கடந்த ஈஸ்டர் தாக்குதலின் போது கூட அதுக்கு ஜனாதிபதி ஆணைக்குழு போடப்பட்டது. ஆனால் ஜனாதிபதி ஆணைக்குழுவிலே நூற்றி ஆயிரத்தி அறுநூறு ப பேப்பர்கள் காணாமல் ஆக்கப்பட்டது. இவ்வாறு தான் கடந்த கால அரசாங்கத்தில் அவர்களுடைய ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தின் போதும் அவர்களுடைய அறிக்கைகள் என்பது முழுமை பெற்ற அறிக்கையாக கூற முடியாது. அவர்களுக்கு எதிரான ஒரு அரசாங்கம் இருக்கும்போது அவர்களுக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டுக்கள் வைக்கப்பட்டு அதற்கான ஜான ஜனாதிபதி ஆணைக்குழு போடப்பட்டால் உண்மையான தகவல்கள் நூறுக்கு தொண்ணூறு வீதமான அளவு வரும். அவ்வாறு வருகின்ற போது சொல்வார் இது ப அரசியல் பழிவாங்கல் என்று சொல்வார். எனவே இது இங்கு இந்த இடத்திலே அல் ஜசீராவுடைய பேட்டி என்பது நிச்சயமாக இது ஒரு யாருடைய தேவைக்குமாக சொல்லப்பட்டது. அவர் அவ்வாறு இருக்குமா இருந்தால் ஏன் அந்த அந்த இடத்திற்கு இவர் கலந்து கொள்ளவில்லை? நேரத்தோடு அறிக்கை அறிவிக்க முடியும். அவருக்கு யார் யார் கலந்து கொள்ளப் போகிறார் என்ற விவரம் இவ்வாறான ஒரு டிப்ளோமேட்டிக் ஒரு ஆளுக்கு செ செவ்வி எடுக்கின்ற நேரம் கொடுப்பாங்க. இன்னின்னாராக வராங்க. அப்போ இன்னின்னாராக்கள் ஆராயம் கொள்ளாமல் இவர் போய் உட்கார்ந்தார். அதில் உட்கார்ந்து போட்டு இவருக்கு கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திக்குமுக்காடின பிறகு இது தம் இங்கே வந்து சொல்றாரு தமிழ் டயஸ்கோராக்குடைய தேவைக்காக செய்ய தமிழ் டயஸ்கோராக்குடைய அந்த தேவைக்காக செய்யப்பட்டிருந்தது என்று அவருடைய கருத்தை ஒரு வாதத்துக்காக எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்கள் கேட்ட கேள்வி பிழையானதல்ல. இலங்கையிலே நடந்த இவர்களுடைய ஆட்சி காலத்திலே நடந்து முடிந்த இவர்களால் அரங்கேற்றப்பட்ட அத்தனை விடங்களையும் அப்பட்டமாக கேட்டோம். இதற்கு தன்னால் பதில் கொடுக்க முடியவில்லை. சரியான பதில் அவரிடம் இல்லை. இருந்தாலும் அதை சொல்ல முடியாது.
மூடி மறைத்து விட்டு பூசி மலிகம் விட்டு வந்திருக்கிறார். பதில் சொல்ல தெரியாது. அதே நேரம் இன்னமொரு விடயத்தையும் குறிப்பிட வேண்டும் இந்த இடத்திலே. அவர் இவ்வளவு சீக்கிரத்தில் ஒரு கட்சி சார்பாக நாங்கள் இவ்வளவு சீக்கிரத்தில் ஜன ரணில் விக்ரமசிங்க மொக்கை எனப்படுவார் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஒரு ஒரு உத்தரித்த பா அதாவது உச்ச மதிப்பளிக்கக்கூடிய ஒரு பாராளுமன்றத்தை மிக தவறான ஒரு வார்த்தை மூலம் இவர் பிரயோகித்திருந்தார். எல்போட் என்ற ஒரு விஷயத்தை பேசினார். பாராளுமன்றத்துக்கு போகக்கூடியவர்கள் புதியவர்கள் செல்ல வேண்டும், எல்லாரும் பழையாக்களே போய் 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 தான் இந்த கால இந்த நாட்டை நாசமாக்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ புதியவர்கள் போய் இருக்கின்றார்கள், அவர்களை வரவேற்க வேண்டும் என்ற ஒரு சம்பிரதாயத்தை கூட மறந்து இவர் ஒரு எல்போட் என்ற விஷயத்தை பேசினார். இவர் ஒரு ஃபெராரி டிரைவர் போல் தான் அவர் கதைச்சார். இந்த ஃபெராரி டிரைவர் போய்த்து ஒரு சாதாரணமான ஒரு அல் ஜசீராவோட போய் ஒரு ஊடகவியலாளருக்கு முன்னால் எக்ஸிடென்ட் பட்டு நொறுங்கி சுக்குநூறாகி வந்தது. என்னை பொறுத்தவரை ஒரு கட்சி சார்பாக நான் நினைக்கிறேன், இவர் இதற்கு பின்னாவது இவருடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்போதும் ஒரு விடயத்தை ஒரு ஊடகவியலாளரையோ அல்ல இன்னொரு மனிதனை சந்திக்கின்ற போது கண்ணோடு கண் நோக்கித்தான் அவர்கள் பேச வேண்டும். இந்த பழக்கம் ரணில் விக்ரமசிங்கவிடம் இல்லை. ஆனால் கடந்த அந்த அல் ஜசீராவுடைய செவ்வியிலே நான் கண்ட விடயம், அவதானித்த விடயம், அவர் அவரால் செய்ய முடியாத சந்தர்ப்பத்திலே அவர் அந்த கண்ணால் பார்த்து கூட அவரை ஏதாவது செய்துவிட முடியுமா, அவருடைய கேள்வியை நாங்கள் நிறுத்திவிட முடியுமா என்ற விதத்திலே முயற்சித்தார். ஆனால் அதற்கு அவர் இடம் கொடுக்கவில்லை. அல் ஜசீராவுடைய மஹதி ஹசன் வெரி குட், வெரி ரொம்ப சிறப்பாக அந்த செவ்வியை செய்து முடித்திருக்கிறார்,
நிச்சயமாக அப்போ இந்த காணொளி வெளியானதை அடுத்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு ஊடக சந்திப்பொன்றை ஏற்படுத்தி ஒழுங்கு செய்து பல்வேறு கருத்துக்களை கூறியிருந்தார்.
ஏற்படுத்தியிருக்கிறார்.
அதில் ஒன்றுதான், இரண்டு மணி நேர நேர்காணல் ஒளிபரப்பப்பட்டதாம். ஆனால் ஒரு மணித்தியால் ஐம்பது நிமிட மாத்திரமே இவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள்.
இல்லை,
முழுவதுமாக வெளியிட்டால் இது உண்மை என்னவென்று தெரிந்திருக்கும், நான் யார் என்பது அங்கு தெரிந்திருக்கும் என்று கூறியிருக்கிறார்.
நிச்சயமாக இப்ப இது இதுல வந்து நான் ஒரு விடயத்தை தெரிவிக்கின்றேன். தெரிவிக்கின்ற போது என்னுடைய கேள்விக்கான பதிலிலே அதற்கு சம்பந்தப்படாத ஒரு விடயத்தை நான் பேசிக்கொண்டு போகிறேன் என்றால் அது ப என்று இழுத்து கொண்டு அவற்றை அந்த பழக்கம் இருக்கு ஏன்னு கதைக்கிறார்கள். அதுகளெல்லாம் வீணடிக்கப்படுகின்ற நேரங்கள் வீணடிக்கப்படும். ஒரு உங்களுடைய ஒரு ஊடகத்துறையில் இருக்கக்கூடியவருக்கு அந்த பீக் அவசங்கிறது வந்து எவ்வளோ அந்த அந்த ஒவ்வொரு மினிட்ஸும் ரொம்ப பொறுமை பொறுப்புக்குரிய நிமிடங்கள். அந்த நிமிடங்களுக்குள்ள இவர் சும்மா வேன் இழுக்கிறது எல்லாம் அதில் போட்டு போட்டு அதுக்கான நேரத்தை ரெண்டு மணி நேரத்தை கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக ஒரு ஆண்ட் இழுத்திருப்பார். அதில் இவருக்கு சாதகமாகத்தான் தெளிவுபடுத்தணும் இல்லை. ஊடகங்கள் என்பது ஊடகத்தினுடைய தர்மம் என்பது அங்கு நடக்கக்கூடியவர்களுடைய யாரா என்ன என் சம்பந்தப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு பிழை இருக்குமா இருந்தால் அதுக்கு நான் சர சொல்லக்கூடிய விவாதம் அல்லது சொல்ல வைக்கக்கூடிய வாதம் நியாயமானதாக இருந்தால் அதை வைப்பார்கள். நியாயம் இல்லாத ஒரு வாதத்தை அதை அதை டைவர்ட் பண்ணுற விதத்தில் கதைக்கிற விடயத்தெல்லாம் தெரிவிக்க வேண்டிய ரெண்டு மணித்தியாலம் ஒருத்தர் இருந்து உட்கார்ந்து பார்க்க போகிறோம். இந்த ஒரு மணித்தியாலத்தை கூட நாங்கள் ஏதோ எவ்வளோ நேரம் எடுத்து தான், கிட்டத்தட்ட நான்கு மணித்தியாலங்கள் நேரம் எடுத்து தான் இந்த ஒரு மணித்தியால செவ்வியை கூட என்னால் பார்க்க முடியும். அதை நாங்கள் கிரகித்துக் கொள்ள வேண்டும். வேற்று மொழியிலே பேசப்படுகின்றது, அதில் நாங்கள் உள்ளு உள்ளு வாங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரம் அந்த ஒரு சாதாரணமாக ஒரு யூடியூப்ல ஒரு போடக்கூடிய விஷயம் மேக்சிமம் இருபது நிமிஷம் இல்லை இருபத்தஞ்சு நிமிஷத்தை விட மிக்க ஆட்கள் பார்க்க மாட்டாங்க. முழுமையான கருத்தை நாங்கள் தெரிவிக்கணும்னா ஷார்ட் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் போடுவோம். அந்த அடிப்படையிலே அவங்க நிறைய விடயங்களை கட் பண்ணியிருக்காங்க. முழுமையாக ரெண்டு மணி நேரத்தையும் போடணும்னா ரணில் விக்ரமசிங்க ஆட்கள் கூட்டி வந்து ஒரு படம் தான் போடுவோம். தியேட்டரை பிடிச்சி எல்லாரும் வாங்கன்னு தியேட்டரில் வச்சு படம் போட்டு காட்டு தான் ரெண்டு மணி நேரத்தில் பார்க்கணுமே தவிர இது அவர்கள் அவர்களால் மொக்கேனப்பட்டதும் பதிலளிக்க முடியாத ஒரு விடயத்தை மக்கள் மத்தியிலே தவறான விதத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே பேசப்படுகின்ற விடயம். ஆனால் அது சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஒரு மணித்தியாலம் என்பதே அதிகம். இவ இதுதான் ரணில் விக்ரமசிங்கோட உண்மையான தோற்றம். அல் ஜசீரா நேற்று புடம் போட்டு காட்டியிருக்கிறது. இதுதான் ரணில் விக்ரமசிங்க உண்மையான தோற்றம். ஆனால் அவரே சும்மா பிம்பத்தை காட்டினார்களே, இவ்வளவு காலம் பிம்பத்தை காட்டியிருக்கிறார்களே தவிர உண்மையான ரணில் விக்ரமசிங்கே நேற்று தோலுரித்து காட்டப்பட்டது.
இந்த விடயத்தில் நான் இறுதியாக கேட்கின்ற விடயம், இந்த கேள்வி இதோடு சம்பந்தப்பட்ட கேள்வியாக இருக்கும் இறுதி கேள்வி. நேற்றைய தினம் அந்த ரணில் விக்ரமசிங்க ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். மற்றும் ஒரு விடயம் தான் இவர் அந்த நேர்காணலின் போது கூறினாராம், இந்த நாட்டில் பெரும்பான்மையினர்கள் பௌத்தர்கள், மகா சங்கத்தினருக்கு அடுத்து அவர்களுக்கு கீழே தான் ஏனைய கார்டினல் கத்தோலிக்க திருச்சபையாக இருக்கலாம், அதே போல் ஏனைய மதத்தவர்களாக இருக்கலாம், அனைவருமே அந்த மகா சங்கத்தின் கீழே இருப்பவர்கள் தான் என்று ஒரு விடயத்தை குறிப்பிட்டதாக கூறினார்.
இல்லை, அது அவருடைய அவருடைய மறுப்பறிக்கை.
ஆகவே இந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்கள்?
நாங்கள் அதை நாங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கையிலே பௌத்தர்கள் அதிகமாக வாழ்கின்றார்கள். ஆனால் இலங்கை இலங்கைக்குள்ளே ப பல்லின கலாச்சாரத்தை கொண்ட நாடு என்பது இது ஒரு பௌத்த நாடுன்ற போதிலும் முழுமையாக பௌத்தத்திற்கான முன்னுரிமை வழங்கப்பட்ட போதிலும் மற்றவர்களும் அதே அளவு சமமாக மதிக்கப்படுகின்றார்கள் என்பது கான்ஸ்டிடியூஷனில் இருக்கு.
சம உரிமை.
எனவே இவர் இந்த இடத்திலே தான் தன்னை ஒரு பௌத்தனாக காட்டி பௌத்த மக்களை தன் பக்கம் ஈர்த்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார் தவிர மற்றபடி அவர் அவர் பௌத்தத்தை அவர் பின்பற்றுவர். அவர் ஒரு நேரம் பன்சலை போய் பர காணக்கூடியதாக இருக்காது. ஏதாவது ஒரு தேவைக்காக தலதா மாளிகைக்கு சென்றிருக்கிறார் தவிர மற்றபடி இவர் ஒரு தன்னை பௌத்தனாக சொல்லிக் கொண்டதுக்கு அவர் பௌத்தனாக நடந்து கொண்டதில்லை. பௌத்த அந்த தர்ஷனை பின்பற்றக்கூடிய ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஒரு ஆளல்ல ரணில் விக்ரமசிங்கே. அதாவது அவர் ஒரு தன்னை பௌத்தனாக சொல்கின்ற காரணம் ஒரு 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 விடயத்தை தான் ஒரு விடயத்திலே ஃபெயில் ஆகிவிட்டார் சொன்னால் அவர் ஒரு பின்னடைவு ஏற்படுகின்றார்கள். அதுக்கு மாற்றீடாக அல்லது மக்களை கவருவதற்காக பயன்படுத்தக்கூடிய விதம் தான் இந்த இனவாதம். உடனே தான் ஒரு பௌ பேரினவாதத்தைச் சேர்ந்தவர், பௌத்த மதத்தைச் சேர்ந்தவர் என்ற விடயத்தை பேசி அதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்ற அடிப்படையில் பேசினோடனே கொஞ்சம் பேர் அதுக்கு பின்னால் போவாங்க. அப்படித்தான் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. நீங்கள் தோப்பிங்கன்னு தெரிஞ்சாலும் அவங்களுக்கு வாக்களிச்ச செய்தியெல்லாம் சில போஸ்டுகள் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க சில ஆட்கள். அவங்களோட மண்டை அவ்வளவு
ரைட். ஆகவே இதுதான் நேற்று நடந்த இந்த ஊடக சந்திப்பு, அதாவது நேர்காணலின் போது நடந்த விடயங்கள் குறித்தான் இந்த இடத்திலே நாங்கள் பேசியிருந்தோம். அடுத்தாக இந்த நடந்து முடிந்த துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் பற்றி நாங்கள் ஏற்கனவே முதலாவது இதற்கு முதலாவது நேர்காணலிலே நாங்கள் நிறைய விடயங்கள் பேசியிருந்தோம்.
தன்மை.
இந்த கஜ்ஜா என்பவருடைய துப்பாக்கிச் சூடு சம்பவமானது பொதுவாக அரச தரப்பினரால் சொல்லப்பட்ட விடயம்தான். கஜ்ஜா வந்து இந்த ராஜபக்சர்களுக்கு முன்னால் வேலை பார்த்த நபர், அவரோடு நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது, அவற்றை வெளிப்படுத்துவார் என்கின்ற அச்சத்திலே இதில் ராஜபக்சக்கள் ஏதோ திட்டமிட்டு இவரை கொலை செய்து விட்டதாகத்தான் சொல்லப்பட்டது. ஆனால் இப்பொழுது இந்த பிரதான துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டுவிட்டார். அந்த கஜ்ஜாவுடைய கொலை வழக்கிலே பிரதான துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டு அவர் கொடுக்கின்ற வாக்குமூலம் என்னவென்று பார்த்தால், பாத்தாள உலக நடவடிக்கைகளோடு தொடர்புடைய ஒரு குழு தலைவர் அவர்கள் ஒரு ஒப்பந்தத்தை வழங்குகிற கான்ட்ராக்ட், அந்த கான்ட்ராக்ட் அடிப்படையில் தான் இவர் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கின்றார். ஆனால் அந்த ஒப்பந்தத்தை வழங்கிய நபருடைய கஞ்சா பொதியை இவர் களவெடுத்ததாக, மாற்றி எடுத்ததாக, அந்த கோபத்திற்கு தான் இவர் கொல்லப்பட்டார் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. ஆகவே ஏற்கனவே சொல்லப்பட்ட அந்த ராஜபக்சர்களுடைய பழிவாங்கல் இந்த இடத்திலே இடம்பெறவில்லை என்று பொதுவாக இருக்கிறது. நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
இல்லை, இவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செவ்வியிலே தெளிவாக குறிப்பிடுகின்றார், எனக்கான நாள் குறிக்கப்பட்டிருக்கிறது, அது ராஜபக்ச என்றால் அது குறிக்கப்பட்ட ஆகிவிட்டது, நான் அதை எண்ணிக்கொண்டு தான் இந்த செவ்வியிலே நான் வந்து அழைக்கிறேன். என்னை கொல்லுகின்ற அந்த தினம்தான் இவர்களுக்கு இவர்களுக்கான கவுண்ட் டவுன் என்ற விஷயத்தை அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அவர் தனக்கு யாரால் ஆபத்து என்பதை தானே முன் வந்து இவர்களால் ஆபத்து எனக்கு இருக்கின்றது, இவர்கள் தான் என்னை கொல்வார்கள் என்ற அடிப்படையிலே பேசியிருக்கிறார். எனவே இதிலே மாட்டிக்கொள்ளப் போகின்றவர்கள் இவர்களாக இருக்குமோ என்ற ரீதியிலே புலனாய்வுத்துறையினுடைய விடயங்கள் நடைபெறுகின்ற போது அதிலிருந்து அவரை டைவர்ட் பண்ணுவதற்காக பிரதான சூத்திரதாரி கைது செய்யப்பட்ட பின்பு அவர் நாங்கள் கஞ்சா பொருள் பொதியை எடுப்பதற்காக என்று எடுத்து அவர் ஒரு டைவர்ட் பண்ணுறதுக்காக அந்த விஷயத்தை பேசியிருக்கிறார். தவிர மற்றபடி நிச்சயமாக சாட்சியங்கள் அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அழிக்க அதாவது அழிக்கப்படவில்லை, நிர்மூலமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த சாட்சியங்கள் எதுவுமே இல்லாமலாக்கப்படக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த கடந்த அரசாங்கத்திலே ஊழல் செய்தவர்கள், தவறு செய்தவர்கள், பிழை செய்தவர்கள் அந்த சாட்சியங்கள் எல்லாவற்றையும் இல்லாமலாக்கி கொண்டு செல்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே மிக முக்கியமான ஒரு சாட்சி தான் அந்த கச்சான்னு சொல்லக்கூடியவர். அவரிடம் பல சாட்சிகள் இருக்கின்றது என்ற விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார். சில சந்தர்ப்பத்திலே அவர் செவ்வி வழங்கிய சம் சமுத்தித்தைக்கு கூட முக்கியமான சாட்சியங்களை அவர் வலித்து வழங்கியிருக்கலாம். என்னை என்னை கொன்றால் கொண்ட பின் யார் யாரிடமெல்லாம் நான் கொடுத்திருக்கிறேனோ அவர்கள் இந்த சாட்சியங்களை எல்லாம் வெளியிடுவார்கள் என்ற ரீதியிலும் அவர் அவருடைய செவ்வியிலே தெரிவித்திருக்கிறார். ஏன்னா அந்த அடிப்படையிலே இதை இவர்கள் பக்கம், அதாவது ராஜபக்சக்களுடைய பக்கம் இவருடைய குற்றச்சாட்டு வந்துவிடக்கூடாது என்ற அடிப்படையிலே அந்த இடத்திலே பிரதான சூத்திர சுட் சுட் துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்ட நிலையிலே உருவாகி அவர் நான் இதற்காகத்தான் கொண்டேன் என்ற அடிப்படையிலே அவர்களுடைய சொல்வார்கள். அந்த விடத்திலே அவர்களுடைய கூற்றை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் புலனாய்வுத்துறையினர் இது சம்பந்தமான விடயத்தை மேலும் ஆராய்ந்து வருகின்றார்கள். ஆராய்ந்து வருவதன் மூலம் நிச்சயமாக எதிர்காலத்திலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலே நீதித்துறையும் காவல்துறையும் சுதந்திரமாக இயங்குகின்றார்கள். அந்த அடிப்படையிலே அதன் மூலமாக உண்மைகள் கண்டறியப்படும், உண்மைகள் வெளிப்படுத்தப்படும்.
இறுதியாக உங்களிடம் நான் கேட்கவிருந்த விடயம் தான், இப்பொழுது இந்த சிறையில் இருந்துவிட்டு சிறை தண்டனை அனுபவித்துவிட்டு பிணையில் விடுதலையாக இருக்கின்ற பொதுபல சேனா அமைப்பின் ஞானசார தேரர் அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடைய பிரதான சூத்திரதார் யார் என்பது எனக்கு தெரியும், நான் அதை ஜனாதிபதிக்கு அறிவிக்கப் போகிறேன் என்று இப்பொழுது தயாராகி இருக்கின்றார். இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
ஓ, அவருடைய கூற்று அதனால் நானும் ஒரு
இதை எதுவும் மீண்டும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தவா?
இல்லை, நானும் அந்த விடயத்தை கண்டேன்.
ம்
ஃபேஸ்புக்கிலே நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு செய்தி, அந்த செய்தி நிறுவனமானது முழுமையான செய்தி, உண்மையான செய்திகளை பரப்புவதும் இல்லை, சில சந்தர்ப்பத்தில் பொய்யான செய்திகளை அந்த நிறுவனம் பரப்பும். ஆனால் இருந்தாலும் இந்த கூற்று ஞானசார தேரர் அவர்கள் வெளிவந்ததன் பின் அவருக்கு தொடர்ச்சியாக பல வழக்குகள் முன்னெடுத்து கொண்டு போகின்றார்கள். அவர் அந்த தொடர்ந்து வழக்குகளிலே குற்றவாளியாக இனம் காணப்பட்டு அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டு அச்சு பண்ணுறாங்க அவங்கள. அப்போ அவர் அதுக்கான தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டு இப்போது பிணையிலே தான் வெளியே வந்திருக்கிறார். அவருக்கு அப்பீல் கோர்ட்டில் போட்டு தான் வெளியே வந்திருக்கிறார். மீண்டும் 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 அவர் இந்த அரசாங்க கடந்த அரசாங்கத்திற்காக செயற்பட்டு அந்த அரசாங்கத்தின் மூலம் செய்ததன் காரணமாகத்தான் தற்போது இவர் தண்டனை அனுபவிக்கிறார். எனவே தன்னை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு கடந்த அரசாங்கத்தில் இருந்தவர்களுக்கு இருக்கின்றது. எனவே அவர்கள் இந்த விடயத்தில் என்னை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த கூற்றை அவர் தெரிவித்திருக்கலாம். நான் அந்த விடயத்தை அவ்வாறு தான் கண்ணோக்குகின்றேன். இவர் இவ்வாறான எப்படி கச்சாவுடைய விடயத்திலே கச்சா இவ்வாறு இவர்களோடு சேர்ந்து செயற்பட்டேன், செயற்பட்டதன் அடிப்படையில் என்ற உண்மைகள் இருக்கின்றது என்று சொன்னார். இணைந்து செயற்பட்ட அடிப்படையில் அவர் அந்த உண்மையை வெளிப்படுத்தார். ஞானசார தேரர் அவர்களும் இவ்வாறான கூற்றை தெரிவிக்கிறார்கள். ஒன்று, இவர் அதில் இணைந்து செயற்பட்டவராக இருக்க வேண்டும், அல்லது இவர்களுக்கு முழுமையான செய்திகளை இவருக்கு தெரிவித்திருக்க வேண்டும். இல்லாமல் இவருக்கு அவருக்கு தெரிய இந்த விடயம் குறித்து தெ தெரிவதற்கு வாய்ப்பில்லை. நான் இந்த விடயத்தை வெளிப்படுத்துவேன் எனக்கு தெரியும் என்று சொன்னால் முதலாவது குற்றவாளியாகிறார் அவர். இந்த இந்த சம்பவத்தை தடுத்திருக்க வேண்டிய முதல் பொறுப்பு அவரிடம் இருக்குது. சூத்திரதார் இவர்கள் என்று தெரிந்திருந்தால் தேசிய பாதுகாப்பிற்கு சிஐடியினருக்கு இவர் தெரிவித்திருக்க வேண்டும். இவ்வாறான விடயம் நிகழப் போகிறது, எனவே இதை கா தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற விடயம். தடுத்து நிறுத்தாத ஒரு குற்றச்சாட்டுக்கு இவர்கள் இவ்வாறான இந்த கூற்றின் அடிப்படையில் அவர் அந்த குற்றச்சாட்டுக்குள் செல்கின்றார். ஆனால் இவர் இந்த விடயத்தை தெரிவிப்பது தனக்கு தொடர்ந்தும் இன்னல்கள் வந்து கொண்டிருக்கின்றது, என்னை கா என்னை காத்துக்கொள்வதற்கு கடந்த அரசாங்கம் உங்களுக்காக நான் செயற்பட்டேன், உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது, இந்த விடயத்தில் நீங்கள் தலையிடுங்கள் என்ற விடயத்தை சொல்லாமல் சொல்கின்றதாக தான் நான் பார்க்கின்றேன். தவிர மற்றபடி இவரிடம் முழுமையான தகவல்கள் அல்லது இந்த மெக மா மகமுலகாரி அல்லது முக்கிய சூத்திரதாரியுடைய தகவல்கள் சொல்லாமலேயே மக்கள் அறிந்திருக்கின்றார். யார் சூத்திரதாரி என்பது சட்ட ரீதியாக நிரூபிக்கப்படாத நிலையிலும் மக்கள் அனைவரும் உணர்ந்திருக்கின்றார்கள். இது யாருக்காக செய்யப்பட்டது, என்னத்துக்காக செய்யப்பட்டது, இந்த முந்நூறு முந்நூறு கொலைகளும் இந்த மத தலங்களுக்குள்ளே செய்யப்பட்ட கொலைகள் யாருக்காக செய்யப்பட்டது என்பதை மக்கள் முழுமையாக உணர்ந்திருக்கிறார். அதுதான் அதன் பிரதிபலன் தான் இந்த ஆட்சி மாற்றம். இடதுசாரி சிந்தனையுடைய எங்களுடைய தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தது அதனுடைய பிரதிபலன். எனவே இவர் மீண்டும் சொல்லித்தான் அந்த இப்படி சாட்சியாக எடுத்துக்கொள்ளலாம். இவர் சொல்லுவதாக இருந்தால் இன்ன இன்னார் தான் இவர்கள் தான் எங்களுடைய சூத்திரதாரின்னு சொன்னால் ஒரு சாட்சியாக எடுத்துக்கொள்ளலாமே தவிர அந்த வழக்கு செல்லும் போது வழக்கு தாக்கல் செய்யப்படுகின்ற போது ஒரு சாட்சியாக அமைவாரே தவிர மற்றபடி இவர் சொல்லுகின்ற கூற்று பாரிய அளவிலே ஏற்படக்கூடிய ஒரு கூற்றாக பார்க்க முடியாது.
ஆகவே நன்றி தகா ஐன்ஸ்டீன் அவர்கள் இன்று இணைந்து இந்த குறுகிய நேரத்திலே நிறைய விடயங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டீர்கள். இது பற்றி மக்களுக்கு ஒரு தெளிவு கிடைத்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த காணொலி நிறைவு செய்கின்றோம். இனி அடுத்த ஒரு நாட்களிலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன புதுமையான விடயங்கள் இடம்பெறப் போகின்றது என்று. எந்த நாளுமே செய்தியாகத்தான் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் கிடைக்கின்ற செய்திகள் அனைத்தையும் மக்களை ஆச்சரியத்தில் உட்படுத்துகின்ற செய்திகளாகத்தான் இருக்கின்றது. ஆகவே தொடர்ச்சியாக நிறைய நேர்காணல்களின் ஊடாக நாங்கள் மக்களுக்கு தெளிவினை பெற்றுக் கொடுக்க தயாராக இருக்கின்றோம். ஆகவே இன்று கலையகத்திற்கு வருகை தந்து
நிச்சயமாக அடிக்கடி சந்திக்க வேண்டி வரும். தேர்தல்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற சபை, மாநகர சபை தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே எதிர்காலத்திலே மக்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. ஊடக இணைப்பாளர் என்ற அடிப்படையிலே மக்களை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதனால் நீங்கள் என்னை அழைக்காவிட்டாலும் நான் உங்களிடம் கோரிக்கை வைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றேன். என்னை அழையுங்கள், அழைத்து மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய சூழல் இருக்கின்றது. இதே நேரம் இந்த இடத்திலே மிக குறுகிய காலத்திலே பல தகவல்களை நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். இந்த lankasri ஊடகத்திற்கும் தோழர் டி டிலுக்ஷன் அவர்களுக்கும் அது கலையத்தில் இருக்கக்கூடிய மற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி தகா ஐன்ஸ்டீன் அவர்கள், என்பிபி கட்சியின் கொழும்பு மாவட்ட ஊடக இணைப்பாளர் இன்று இணைந்து இந்த விடயங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார். ஆகவே தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். லங்கா செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயகுமார் மற்றும் லிசி ஹரனுடன் நான் தன்வின்சன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.